ஹலோ காய், சக்தி வேலை அடுத்ததாக என்ன நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொன்னால், வேலன் வந்து சங்கரோட வந்து ஒரு விஷயம் வந்து பேசுகிறாங்க. என்ன விஷயத்தை பற்றி என்று சொன்னால், சேரன் வந்து சக்திக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு இருக்கிறான். அது என்ன காரணத்துக்காக தெரியுமா? அவன் வந்து ஏற்கனவே வந்து தீபனிட்ட கடன் வாங்கியிருக்கிறான். அந்த பணம் எல்லாம் திரும்ப கொடுக்கணும். கொடுக்கலேன்னு சொன்னால் அவனுக்கு பிரச்சனை ஆயிடும். அதுக்காக வந்து சக்தி அவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நினைக்கிறான். இது மட்டும் இல்லாமல் வந்து தீபனிட்ட இருந்து இன்னுமே பணத்தை வாங்குறதுக்காக இந்த மாதிரியான விஷயத்தை அவன் பண்ணிட்டு இருக்கிறான். அது மட்டும் இல்லாமல் வந்து செல்வியும் வந்து சந்தோஷமாக இருக்கிற மாதிரி எனக்கு தெரியலை. அங்கேயுமே நிறைய பிரச்சனை நடந்துட்டுருக்கிற மாதிரி தான் எனக்கு இருக்குது என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லும்போது வந்து சங்கர் என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், ஆமாம் நீ சொல்கிறதும் ஒரு விதத்துக்கு சரிதான், ஆனால் வந்து என்னமோ தெரியலை, ஏன் அந்த வீட்டில் இவ்வளவு பிரச்சனை நடக்குதுன்னு எனக்கும் தெரியலை என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நீங்கள் எதை பற்றி பேசுகிறீங்க என்ற மாதிரி வந்து கேட்குறாங்க வேலன். அப்படி இருக்கும்போது வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இல்லை நானுமே இன்றைக்கு ஒரு விஷயத்த பார்த்தேனப்பா, அதனால தான் அந்த மாதிரி சொல்கிறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. தேனுவோட வாழ்க்கையில் திரும்பவும் பிரச்சனை போல இருக்குது. இனியாவது தேனு சந்தோஷமாக இருப்பான்னு பார்த்தா அவளோட வாழ்க்கையிலேயும் பிரச்சனை மாதிரி தானே இருக்குது என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன இது, அவங்க தானாக தானே வந்து கல்யாணம் பண்ணாங்க, அவங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு தானே கல்யாணம் பண்ணாங்க, திரும்ப எதுக்கு பிரச்சனை வரப்போகுது என்ற மாதிரி வந்து வேலன் வந்து கேட்குறாங்க. இல்லைப்பா, அவரால் எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் அவங்களோட அம்மாவால் பிரச்சனை வரும் போல இருக்குது. அவங்க வேறு யாரோ பொண்ணை வந்து அன்புக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நினைச்சிருக்கிறாங்க. ஆனால் அவங்களோ தேனுவை வந்து கல்யாணம் பண்ணியிருக்கிறாங்க. இது அவங்களுக்கு சுத்தமாகவே பிடிக்கலை போல இருக்குது. அதனால் அவங்க வந்து பெரிய பிரச்சனை பண்ணிட்டாங்க என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எங்கே நடந்தது, எப்போ நடந்தது என்ற மாதிரி வந்து வேலன் கேட்குறாங்க. அது என்னப்பா கேட்குற, நான் அந்த இடத்துக்கு போயிட்டேன், இல்லைன்னு சொன்னால் தேனு என்ன பாடுபட்டிருப்பாவோ தெரியாது என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. தேனு வந்து கோயிலுக்கு போட்டு வரும்போது இவங்க பிரச்சனை பண்ணாங்க, நானுமே எவ்வளவோ அட்வைஸ் பண்ணேன், நானும் அவங்க கேட்குறதாவே இல்லை, பயங்கர கோவத்தோடு வந்து தேனுவை வந்து ஏசி இருந்தாங்க. இங்கே பாரு, நான் என்னுடைய பையனுக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வச்சிருவேன், அந்த கல்யாணத்தில் நீ வந்து ஏதாவது பிரச்சனை பண்ணலாமான்னு நினைக்காத என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏற்கனவே வந்து இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை தான் வந்து தேனு தன்னுடைய வாழ்க்கையிலையும் பார்த்தவங்க, திரும்பவுமே அதே மாதிரி பிரச்சனையா, என்னப்பா இது என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை சங்கர் சார், கண்டிப்பாக அப்படியெல்லாம் நடக்காது, நீங்கள் அதை பற்றியெல்லாம் யோசிக்காதீங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அப்படி சொல்லிட்டு என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், அன்பு பற்றி எனக்கு தெரியும், அவங்க வந்து நல்ல மாதிரி பார்த்து கொள்ளுவாங்க, அவங்கள பார்க்கும்போதே தெரியும்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஆமாம், அந்த பையன் ரொம்ப நல்ல பையன்தான், ஆனால் அவங்களோட வீட்டில் சம்மதம் இல்லையேப்பா, எப்படி இந்த பொண்ணு அங்கே போய் வாழ்கிறது என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுவும் சரிதான், சரி அதை பற்றி நாங்கள் பேசி பார்க்கலாம்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. யாருடையப்பா பேசுகிறது, அவங்க பேசுகிற எதையுமே கேட்குற மாதிரி தெரியலே என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க.
ஏன் இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே பிரச்சனையாக இருக்குது? தேனோட வாழ்க்கையில் பிரச்சனை, சக்தியோட வாழ்க்கையில் பிரச்சனை, இப்போ பார்த்தா வந்து செல்வியோட வாழ்க்கையில் பிரச்சனை. ஏன் இப்படியெல்லாம் நடக்குது? இதுக்கெல்லாம் யார் காரணம்னு தான் தெரியலையே என்ற மாதிரி வந்து பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், இந்த ரெண்டு பேர்ட்ட வாழ்க்கைக்கும் வந்து பிரச்சனை கொடுத்துட்ருக்கிறது சேரன் தான்ன்றது எனக்கு நல்லாவே தெரியுது. நல்ல நேரத்தில் தான் நான் அவங்கண்ட வீட்டில் போய் வாழுறதுக்காக போயிருக்கிறேன். அதால் அங்கே நடக்கிற எல்லா விஷயங்களும் எனக்கு தெரிய வரும். இதுவே நான் வெளியிடத்தில் இருப்பேனா இருந்தால் அங்கே நடக்கிற விஷயங்களும் எனக்கு தெரியாது. ஈஸியாக வந்து சேரன் தான் நினைச்சதை வந்து சாதிச்சுட்டு போயிடலாம். அவன் நல்ல விஷயம் பண்ணுறானா இருந்தால் பரவாயில்லை, ஆனால் அவன் வந்து தன்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து கெடுதல் பண்ணுறவன் மாதிரி தானே இருக்கிறார் என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்படி சொல்லிட்டு இந்த விஷயம் வந்து சக்திக்கு தெரியாமல் இருக்க வாய்ப்பில்லை, இருந்தாலுமே இதை பற்றி நான் சக்திகிட்ட சொல்லணும் வந்துட்டு அவங்க வந்து வீட்டில் நிற்கும்போது சக்திக்கு சொல்கிறாங்க, சக்தி இங்கே பாரு, நீ நினைக்கிற மாதிரி சேரன் ஒன்று நல்லவன் கிடையாது. உன்னுடைய வாழ்க்கையும் சரி செல்வியோட வாழ்க்கையும் சரி நாசமாக போகிறதுக்கு அவனே ஒரு காரணமாயிடுவனோண்டு எனக்கு பயமாக இருக்குன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன் அந்த மாதிரி வந்து சேரனை சொல்கிறீங்க? சேரன் அந்த மாதிரியான ஆளே கிடையாது என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க சக்தி. இப்படி சொல்லும்போது வேலன் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், ஐயா நானுமே அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன் சக்தி, நானுமே ஆரம்பத்தில் நம்பலை. ஆனால் நடக்கிற விஷயங்களையும் அவனுடைய நடவடிக்கைகளையும் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. என்ன இந்த மாதிரியெல்லாம் யோசிக்கிற அளவுக்கு ஏன் இவன் இவ்வளவுக்கு மோசமாக போனான்ன்ற மாதிரி நானுமே பல தடவை யோசிச்சிருக்கிறேன்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன எதுக்காக இந்த மாதிரி வேலை சொல்லிட்டு இருக்கிறன்ற மாதிரி வந்து சக்தி கேட்குறாங்க. இல்லை அவன் என்ன மிரட்டின விஷயம் என்ன தெரியுமா என்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. கேட்கும்போது சக்தி வந்து சொல்கிறாங்க, இல்லை தெரியாது என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன மிரட்டினான் தெரியுமா? அதாவது நீ எதுக்காக இந்த வீட்டில் வந்திருக்கிற, சீக்கிரமாகவே போயிடணும், இந்த வீட்டில் நீ வந்து இருந்தால் சக்தியோட வாழ்ந்துடலாமன்னு நினைக்காத, சக்திக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன் என்ற மாதிரியெல்லாம் சொல்கிறான். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை வந்து பேசியிருந்தான். ஆனால் அதெல்லாம் இதில் எனக்கு சொல்லக்கூடிய நிலையில் நான் இல்லை என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. எதை பற்றி சொல்கிறேன்ற மாதிரி வந்து சொல்லும்போது, இல்லை ஒரு சில விஷயங்கள் அவனுக்கு தெரியும், தெரிஞ்சிருந்துமே வந்து இந்த மாதிரி ஏன் பண்ணுறான்னு எனக்கு தெரியலை என்ற மாதிரி வந்து சொல்லும்போது சக்தி சொல்கிறாங்க, எனக்கு புரியுது, நீ செல்வி விஷயத்தை தானே சொல்கிற, அதாவது வந்து செல்வி தான் இதை பண்ணா, நீ அதை பண்ணலை, இந்த விஷயம் வந்து சேரனுக்கும் தெரியுமென்று சொல்ல வாரியா என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு சக்தி, நீ எதை பற்றி குழப்பி கதைக்கிறியோ எனக்கு தெரியலை, ஆனால் வந்து சேரனால் உங்கள் ரெண்டு பேருக்கும் ஆபத்து, அதை மட்டும் என்னால் சொல்ல முடியுது என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதை விட அதிகமாக வந்து செல்வின்ற விஷயத்தை பற்றி என்னால் வந்து பேச முடியலை இப்போதைக்கு என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ பயப்படுற அளவுக்கு சேரன் ஒன்றும் பொல்லாதவன் கிடையாது, நீ அப்படியெல்லாம் பயப்பட தேவையில்லை. என்னுடைய விருப்பம் இல்லாமல் தீபனை வந்து எப்படி எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறது, அது நடக்கிற காரியமா வேலு, கொஞ்சமாவது யோசிக்க மாட்டியா என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நீ அப்படி சொல்கிற, ஆனால் அவன் செயற்பாடு அப்படி தெரியலையே எனக்கு என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க.
எனக்கு நம்பிக்கை இருக்குது, இவன் வந்து பணத்துக்காக என்ன வேணாலும் பண்ணுவன் மாதிரி இருக்குது என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இப்படி சொல்லிட்டு இருக்கும்போது வந்து சக்தி வந்து யோசிக்கிறாங்க, ஏன் வேலு வந்து வந்து கொஞ்ச நாள்லேயே வந்து இப்படி வந்து சேரனை பற்றி வந்து கூடாமல் வந்து சொல்கிறாங்க. அதே மாதிரி வந்து சேரனுக்குமே கொஞ்சம் கூட வந்து வேலுவை பிடிக்கவே இல்லை, ஏன் இந்த மாதிரி மாறிட்டாங்களோ புரியலே என்ற மாதிரி வந்து நினைச்சிட்டு இருக்கும்போது சேரன் வந்து இவங்களோட பேசணுமெண்டு வாராங்க. யாரோடையன்னு சொன்னால் சக்தியோட. என்ன சக்தி, என்ன பண்ணிகிட்ருக்கிறன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை சேரா, நான் பேசாமல் ஏதோ வேலை நடந்தது அதை பற்றி யோசிச்சுட்ருக்கிறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏதோ வேலை நடந்ததா, என்ன சம்மந்தம் இல்லாமல் சொல்கிறேன்னு சொல்லும்போது, இல்லை இல்லை இப்போ தான் வேலு பேசிட்டு போகிறான், அதை பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்கிறேன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சொல்லும்போது வந்து சேரன் என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னால், ஒருவேளை வேலன் வந்து என்னை பற்றி ஏதாவது சொல்லியிருப்பனோ, என்னை பற்றின உண்மைகளை வந்து சக்திக்கு தெரிகிறதுக்கு இடையிலேயே வந்து சக்தியை தீபனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவோன்னு பண்ணிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், தீபனை நேரடியாகவே நீ வீட்டுக்கு வந்துடு, இந்த வீட்டில் வச்சே நான் வந்து சக்திகிட்ட வந்து சம்மதம் தெரிவிக்க வைக்கிறேன் என்ற மாதிரி வந்து சொல்லிட்டு அவங்கள வந்து குடும்பமாக இவங்கண்ட வீட்டுக்கு வர வைக்கிறாங்க. வர வச்சுட்டு சக்தியை வந்து கேட்குறாங்க, சக்தி தீபன் அவங்களோட குடும்பத்தோட வந்து இருக்கிறாங்க, உன்னை பார்க்குறதுக்கு வான்ற மாதிரி வந்து சொல்லும்போது, எதுக்கு நான் வரணும், எதுக்கு என்ன வர சொல்கிற, நான் வரலைன்ற மாதிரி வந்து அவங்க சொல்கிறாங்க. இங்கே பார் சக்தி, இந்த மாதிரியெல்லாம் அடம் பிடிக்காத, உன்னை கையெடுத்து கும்புறேன், தயவுசெய்து வந்துடு, தீபனை கல்யாணம் பண்ணிக்கோ, உன்னுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப நல்லா இருக்கும், வேலனை நீ நம்பாத, அவன் நல்லவனே கிடையாது, அவனால் உன்னுடைய வாழ்க்கை நாசமாக போனது காணும், இனியாவது நீ நிம்மதியாக இருக்கணும்ன்ற மாதிரி வந்து கெஞ்சுறாங்க. சக்தி வந்து யோசிக்கிறாங்க, என்ன இது, இப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி தானே வேலன் இதை பற்றியெல்லாம் பேசிட்டு போனாங்க, சேரன் வந்து நல்லவனே இல்லை, அவன் உன்னுடைய வாழ்க்கையை வந்து நாசமாக்குறதுக்காக நிறைய திட்டம் போட்டிருக்கிறான் என்ற மாதிரியெல்லாம் வந்து சொல்லிட்டு போனான். இப்போ வந்து அவன் சொன்ன மாதிரியே வந்து சேரன் வந்து கேட்குறானே, இதில் எதை நம்புறது எதை விடுறேன்னு எனக்கு தெரியலை என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு சக்தி, என்னுடைய வாழ்க்கை வந்து உன்னுடைய கையில் தான் இருக்குது, தயவு செய்து வந்து தீபனை கல்யாணம் பண்ணிக்கோன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. என்னது உன்னுடைய வாழ்க்கை என்னுடைய கையில் இருக்கா, ஏன் இந்த மாதிரி சொல்கிறேன்னு சொல்லும்போது வந்து தீபனிட்ட வந்து நிறைய பணம் வாங்கியிருக்கிறேன், அதெல்லாம் நான் என்னால் வந்து திரும்ப கொடுக்க முடியலை, அதனால் தயவுசெய்து நீ அவனை கல்யாணம் பண்ணிக்கோன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. என்ன இது, நீ பணத்தை வாங்கினதுக்காக என்னை போய் கல்யாணம் பண்ண சொல்கிற, இது எந்த விதத்தில் நியாயம்ன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்து சொல்லித்தான் வந்து நான் பணத்தையே வாங்கினேன், எனக்கு தெரியுமா வேலன் திரும்ப வருவான்னு சொல்லி, அப்படித்தான் வந்தாலும் அவன் நல்லவன் கிடையாதே, அவனோட நீ வாழ்கிறதுக்கு உனக்கும் வேலனுக்கும் தானே டிவோர்ஸ் ஆகிட்டுது, எதுக்காக அவன் இந்த வீட்டில் வந்திருக்கிறான்ட்டு எனக்கு தெரியலை, ஆனால் வந்து நீ இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டியன்னு சொன்னால் அவன் தண்டை பாட்டுக்கு தன்னுடைய வீட்டுக்கே போயிடுவான் தானே என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன சேரா இந்த மாதிரியெல்லாம் பேசிகிட்டு இருக்கிற, வேலனுக்கும் எனக்கும் இருக்கிற பிரச்சனையை பற்றி நீ பேசாத, அதை பற்றியெல்லாம் நீ பேச வேண்டிய அவசியம் இல்லை, நீ பணத்தை வாங்கினா நீ திரும்பி கொடுக்கலாம், கொடுக்காம போகலாம், அது உனக்கும் தீபனுக்கும் உள்ள பிரச்சனை, இதுக்கு நடுவில் என்ன எதுக்கு எடுக்கிறன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னட்ட இதை பற்றி பேசினியா, நீ வேலனை வந்து டிவோர்ஸ் பண்ணிட்டா தானே தீபனை கல்யாணம் பண்ணு என்ற மாதிரி வந்து இதுக்கு முன்னாடி வந்து நீ பேசியிருக்கிற ஒழிய, ஆனால் வந்து வேலன் வந்ததுக்கப்புறமா இதை வந்து நீ கேட்குறது சரியா இல்லை என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன சக்தி இது, வேலனுக்கு தான் டிவோர்ஸ் ஆகிட்டது, அதுக்கப்புறமா அவனை பற்றி எதுக்கு என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இன்னொரு கல்யாணம் பண்ணுறதுல எனக்கு விருப்பம் இல்லை, அதுதான் என்னுடைய பதில் என்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இல்லை சக்தி, நீ கல்யாணமே பண்ணியே ஆகணும், தீபனை நீ கல்யாணம் பண்ணணும் என்ற மாதிரி வந்து சொல்லி சக்தியோட காலில் வந்து விழுகிறாங்க. சக்தி வந்து சேரன் சொல்கிற விஷயத்தை கேட்டு அவங்க வந்து தீபனை கல்யாணம் பண்ணுவாங்களா இல்லைன்னு சொல்லி சேரனை பற்றின எல்லா விஷயத்தையும் வந்து வேலன் சொல்லி அந்த இடத்துல இருந்து சக்தி வந்து தப்பிக்கொள்ளுவாங்களா, என்ன நடக்க போகுன்றதை கைஸ் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Okay, thank you, bye.